சங்கீதம் அறுபத்தி எட்டு இருபது.
நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகளுண்டு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த இருபதாவது வசனத்துக்காக, அறுபத்தி எட்டாம் சங்கீதத்தின் இருபதாவது வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இந்த வசனத்தில் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நம்முடைய தேவனை குறித்து அவர் ரட்சிப்பை அருளும் தேவன் என்று சொல்லி. அப்போ நமக்கு வரக்கூடிய எல்லா நெருக்கங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் நம்முடைய ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிறார். நம்மை ஒருபோதும் அவர் கைவிடுவதில்லை. நமக்கு எவ்வளோ பெரிதான நெருக்கங்கள் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும் தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை ரட்சிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. ரட்சிப்பு என்று சொல்லும்போது ரட்சிப்பில் பல விதங்கள் உண்டு. தேவனுக்கு முதலாவது படியாக ரட்சிப்பு, தேவனுடைய பெரிதான அந்த அன்பு வரும்போது தேவனிடத்தில் முதலாவது நாம் ஒப்புரவாக்கப்படுகிறோம். தேவனை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளும்படியாக, துதிக்கும்படியாக, சோதரிக்கும்படியாக நாம் அவரோடு ஒப்புரவாக்கப்படுகிறோம். இரண்டாவதாக அவரிடத்தில் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்கிறோம். இப்படியாக ரட்சிப்பை குறித்து அடுத்ததாக பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறோம். இப்படியாக ரட்சிப்பை குறித்து நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், ரட்சிப்பின் பல படிகளை குறித்து. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வதோடு மாத்திரமல்ல, அந்த அனுபவங்களை நாம் காத்து கொள்ள வேண்டும். அதனால தான் அந்த சங்கீதக்காரன் பாருங்கள், அவருடைய வாழ்க்கையில் ஏதோ தவறுகள், பிழைகள், குற்றங்கள் வந்திருக்கிறான். ஆனாலும் நம்முடைய தேவன் இரட்சகர். நாம் எவ்வளோ பெரிதான தவறுகள், பிழைகள் மத்தியில் போனாலும் அந்த தவறுகள், பிழைகள், குற்றங்களிலிருந்து விடுவித்து நம்மை ரட்சிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லி உணர்ந்தவராக ரட்சிப்பை அருளும் தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறார். அடுத்த வசனம் சொல்லுகிறார், ஆண்டவராய் கர்த்தரால் மரணத்துக்கு நீங்கும் வழிகள் உண்டு. இப்போ ரட்சிப்பை தந்து மரணத்திலிருந்து நம்ம என்ன பண்ணுறார்? விலக்கி விடுவிக்கிறார். நம்முடைய தேவனை போல மரணத்திலிருந்து விலக்கி விடுவிக்க இந்த உலகத்தில் எந்த ஒரு தெய்வமும் இல்லை என்பதை நாம் நன்றாக அறிந்து உணர்ந்து நம்மை உண்டாக்கி நம்மை சிருஷ்டித்து அவருடைய பிள்ளையாக மாற்றி வைத்திருக்கிற அந்த தேவனுடைய அந்த ரட்சிப்பில் நாம் ஒவ்வொரு நாளும் களி கூற வேண்டும். அப்போ ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள அவசியமானது அவருடைய கிருபை. கிருபை மேல் நாம் விசுவாசம் வைக்க வேண்டும். விசுவாசனால் கிருபை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்ம கிருபையின் மேல் விசுவாசம் வைக்கும்போது அந்த கிருபை நம்ம உள்ளத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுகிறது? நம்மை ரட்சிக்கிறது, நம்மை நடத்துகிறது, நம்மை பலப்படுத்துகிறது. கிருபையினால் நிறைத்து, வரங்களினால் நிறைத்து நம்மை பிரயோஜனப்படுத்துகிறது, அவருக்கு பிரியமான பிள்ளையாக மாற்றுகிறது. அநேக சமயங்களில் நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை எல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு?
சத்துருக்கள் வல்லமையிலிருந்து நம்மை ரட்சிக்கிறார். பழைய ஏற்பாட்டில் பாருங்கள், நியாயாதிபதி காலத்தில், அந்த இஸ்ரவேல் ஜனங்க வனாந்திர பிரயாண காலத்தில் எல்லா சூழ்நிலையிலும் அவர் தம்முடைய ஜனங்களை ரட்சிக்கிற தேவனாக வெளிப்பட்டார். அவர்களுக்கு வந்த நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றும் அநேக சமயங்கள் அவர் விடுவிக்கிற தேவனாக இருந்தார். அப்போ நம்முடைய தேவன் பாருங்க, நமக்கு வரக்கூடிய எல்லா ஆபத்துகளில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் போராட்டங்களில் இருந்தும் நம்மை விடுவித்து நம்மை சரியான பாதையில் நம்மை நடத்துகிற தேவன். நம்மை ஒருபோதும் அவர் கைவிடுவதில்லை. அதனால தான் வசனம் சொல்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. அப்போ நம்முடைய ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் ரட்சிப்புக்குள்ளே காத்து கொள்ள வேண்டும். அவர் தந்த ரட்சிப்பினால் நம்மை நிலைநிறுத்த வேண்டும். ரட்சிப்பை சுதந்திரிக்கத்தக்கதாக நமக்கு உதவி செய்ய வேண்டும். ரட்சிப்பின் மேன்மையை அறிந்து ஜீவிக்க நமக்கு உதவ வேண்டும். ரட்சிப்பை குறித்து நாம் ஒவ்வொரு நாளும் மிகவும் கவனமாக அந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள நாம் நம்முடைய ஆவியில் பரிசுத்த ஆண்டவர் தந்த பரிசுத்த ஆவியில் நாம் விழிப்புள்ள ஒரு ஜீவியம் செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் காணப்படும் போது நிச்சயமாகவே நாம் அந்த ரட்சிப்பை சுதந்திரிக்க முடியும், தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு ரட்சிப்பு அருளுகிற தேவனாயிருக்கிறபடியால் சோத்திரம். ஆண்டவரே, இந்த ரட்சிப்பு நிலைத்து நின்று உமக்கென்று கனி கொடுக்க, உன் நாமத்தை மகிமைப்படுத்த இன்னும் எங்களை பலப்படுத்தும். ஆசீர்வதி, உமது நன்மை நான் நிறைத்து நடத்தும். நாள்தோறும் உமது ரட்சிப்பின் கிருபை எங்களுக்கு வெளிப்படட்டும். ஆசீர்வதியும், கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமீன்.